ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அவர் மறுபடியும் போய் அந்த வார்த்தைகளையே சொல்லி ஜெபம் பண்ணினார். அவர் தன்னுடைய சீசர்களிடத்திலே விழித்திருங்கள் என்று ஜெபம் பண்ணி சொல்லிவிட்டு வந்து பார்த்தபோது சீசர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே மீண்டும் எழுப்பிவிட்டு விழித்திருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் ஜெபிக்கப் போனார். ஆனால் மறுபடியும் வந்தபோதும் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மறுபடியும் அவர்களை எழுப்பி விழித்திருக்கச் செய்துவிட்டு விழித்திருங்கள் என்று சொல்லி அவர் மறுபடியும் சத்த அப்புறமே போய் அந்த வார்த்தைகளையே சொல்லி, அந்த வார்த்தைகளையே சொல்லி என்றால் எந்த வார்த்தைகளை சொல்லி என்று நாம் தியானிப்போமானால், இருபத்தி ஆறாம் அதிகாரம் மத்தேயு புஸ்தகத்திலே நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே அவர் மறுபடியும் இரண்டாந்தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்கக்கூடாததாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார். இந்த பாத்திரம் என்பது கர்த்தர் தேவனை தேவனானவர் இயேசு கிறிஸ்துவை என்ன நோக்கத்திற்காக பூமிக்கு அனுப்பினாரோ அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் அந்த பாத்திரம். அது நீங்க கூடாதார்கள், அது இயேசு கிறிஸ்துவை விட்டு நீங்க முடியாதென்றால் உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்ற வார்த்தையின்படி. ஆகவே இந்த ஜெபம் பிதாவால் ஏறெடுக்கப்பட்டதா என்றால் எல்லாரும் இது ஏறெடுக்கப்படவில்லை. ஆண்டவருடைய சித்தத்தின்படியே அவர் கல்வாரி சிலுவையிலே இந்த பாத்திரத்திலிருந்து விலக்காமல் ஜீவனை கொடுத்தார். அது நீங்க கூடாமல் தேவனுடைய சித்தம் நிறைவேறியது என்றெல்லாம் சொன்னாலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினார் என்பதை லூக்கா புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனம், நாற்பத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். எப்பொழுது? பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். ஆகவே இந்த ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் ஜெபத்தை கேட்பார் என்பதுதான் இந்த நாள் செய்தியினுடைய முக்கியமான காரியம். ஆகவே இன்றைக்கு நாமும் ஜெபிக்கிறோம். இயேசுவானவர் ஜெபித்த போது வானத்திலிருந்து தூதரை அனுப்பி அவரை பலப்படுத்தினது போல கர்த்தர் நம்மை நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை பலப்படுத்துகிறாரா தூதரை அனுப்பி? இன்றைக்கு நம்முடைய ஜெபம், அநேகர் நான் ஜெபித்து கொண்டேதான் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுவதே இல்லை என்று சொல்லுகிறவர் எத்தனை பேர்? ஏன் நம்முடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால், முதல்ல தாவீது சொல்கிறான், அக்கிரம சிந்தை உள்ளவனின் ஜெபம் கேட்கப்பட மாட்டாது என்று. ஆகவே நம்மிடத்திலே முதலே பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தமாக தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றவராக இருக்கிறார். மற்றபடி அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கவில்லை. இன்றைக்கு நம்முடைய ஜெபம் கடமைக்கான ஜெபமாக இருக்கிறது, ஊக்கமான ஜெபம் இல்லாதபடி இருக்கிறது. ஆகவே இதுவும் ஒரு காரணம். இடைவிடாத ஜெபம், ஊக்கமான ஜெபம் இவைகளே வேண்டும். அடுத்து ஒரு மனமுள்ளவர்களாக தேவனுடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்க வேண்டும். கருத்தோடு ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் எதுவோ அதன்படி நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் அது தேவனுடைய சித்தத்தின்படி அல்லாத அருவருப்பான ஜெபமாக இருக்கும். ஆகவே அருவருப்பான ஜெபத்தை தேவன் கேட்க மாட்டார். ஆக இன்றைக்கு தேவனிடத்திலே நாம் பரிசுத்தத்தோடு தேவனுடைய வசனங்களுக்கு உட்பட்டு நாம் விண்ணப்பங்களை வைக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே அவருடைய தூதர்களை நமக்கென்று அனுப்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினது போல இன்றைக்கு நம்முடைய பலவீனங்களிலும் அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இதை எபிரேயர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசம் வசனம், இரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிற நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? ஆகவே இன்றைக்கு நமக்கும் அவர் தூதர்களை அனுப்பி நமக்கு பலப்படுத்துகிறார். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கும் பலன் உண்டு என்றால் அந்த பலனை கர்த்தர் தூதர்களை அனுப்பி நமக்கு செய்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் விழித்திருந்து ஜெபம் பண்ண கர்த்தர் சொன்னபடி இன்றைக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ண, பரிசுத்தத்தோடு ஜெபம் பண்ண, கருத்தோடு ஜெபம் பண்ண நாம் நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். கடமைக்கான ஜெபத்தை அகற்ற வேண்டும். மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று செய்கின்ற ஜெபத்தை நாம் அகற்ற வேண்டும். இன்றைக்கு நமக்கு இப்படியாக ஜெபத்தை குறித்து இந்த வசனத்தின் மூலம் வெளிப்படுத்துவதை சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட என் தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும், ஏன் எதற்கு என்பதை இந்த நாளிலே சொன்னபடி கர்த்தர் தேவ மனிதனுக்கு, கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு ஜெபம் முக்கியம், அத்தியாவசியம் என்பதை உணர்த்தியிருக்கிறீர். இதன் மூலமாக நீர் விடுதலை கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்றீர், ஜெபத்தை கேட்கின்ற தேவனாக இருக்கிறேன் என்று, பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறேன் என்றும் கர்த்தர் இந்த நாள் வெளிப்பாடு கொடுத்த நன்றி. உம்முடைய வருகை மட்டும் இப்படியாகவே எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.